நம்ம இப்போ கெடா விருந்து ஒரு புடி பிடிக்க போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில், இந்த அண்டு கருப்புசாமி கோயில் இருக்குது. அவ்வளோ தூரம் நம்ம இறங்க வேண்டியது இருக்குது. ஸ்பாட்டோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம Tamil சினிமாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 34 படம் வந்து இங்கே வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. வணக்கம் கைஸ், நான் உங்கள் NARASIMMA. இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சடையாண்டி கோயிலுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னா dindugul மாவட்டம் செம்பட்டியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்குது. ஸோ கைஸ், இந்த கோயில் திருவிழா பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைக்கு ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றாங்க. நான் இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் வந்திருக்கேன், அதுக்கப்புறம் இப்போ தான் வர்றேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே இந்த கோயில் பற்றி தான் இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், கோயிலோட அடிவாரத்தில் நம்ம இப்போ இருக்கிறோம். நம்ம இப்போ மேலே இந்த மலை மேலே ஏறினா தான் நம்ம சாமி கும்பிட முடியும். நம்ம இங்கே கெடா வெட்டிக்கலாம், பொங்க வைக்கிறது எல்லாமே இங்கேயே பண்ணிக்கலாம். வாங்க நம்ம மேலே ஏறலாம். ஸோ கைஸ், அடிவாரத்தில் சாமி கும்பிட்டு மேலே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி மேலே ஏறி வந்திருப்போம். ஸ்டார்டிங் ஒரு 20 மட்டும் தான் படி வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இங்கிருந்து பாருங்களேன், ஆத்தூர் டேம் அப்படியே தெரியும் பாருங்க. இன்னும் மேலே ஏறினா நல்லா தெரியும். நான் மேலே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கைஸ், லாஸ்ட்டாக நம்ம வெள்ளியங்கிரி மலை ஏறுறத வீடியோ பண்ணி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் மலை ஏறுனா சடையாண்டி கோயிலுக்கு வர்ற மலை தான். வெள்ளியங்கிரி மலைனாச்சு கொஞ்சம் பாதை நல்லா இருந்துச்சு. இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஃபுல்லாகவே இப்படி தான். பட் இதில் என்ன ப்ளஸ்னால் வெள்ளியங்கிரி மலை மாதிரி 7 மலையெல்லாம் இல்லை, ஒரே மலை தான். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக ஏறிடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சரி, தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் மாட்டேங்கடா. முடியல, வழியாகுது கைஸ். வழி ஆக்சுவலாக அங்கே இருக்கு. உனக்கு இதில் கூட்டு போகிறானுங்க, ஷார்ட் கட்டுங்கிறானுங்க கேட்டால்.
எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
ஸோ கைஸ், ஒரு வழியாக நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டோம். மேலே ஏறுறதுக்கு செம்ம ரிஸ்க்காக இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம்னா உங்களுக்கு இடையில வீடியோ ஒரு கிளிப்.
பார்த்தீங்கன்னா கொம்பை இறங்கிட்டான் தீவன வேட்டைக்கு.
மேலே ஏறுறது கீழே ஏறுறது எல்லாமே ஒரே லைன்னால ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. கைஸ், ஒரு வழியாக நம்ம சடையப்ப சுவாமி அண்டு சிவனையும் தரிசனம் பண்ணியாச்சு. ஏறுறது செம்ம ரிஸ்க்காக இருந்துச்சு. ஒரு லைன் தான் இருந்துச்சு. அதனால ரொம்ப இன்னைக்கு சண்டேனால பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. தயவுசெய்து நீங்கள் இங்கே ஆடி அமாவாசைக்கு இங்கே வந்தீங்கன்னா குழந்தைகளை கூப்பிட்டு வராதிங்க, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. நிறைய பேர் கஷ்டப்பட்டுருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். பாறைக்கு அடியில் தான் சாமி இருக்குது. ஃபஸ்ட்டு சிவன் இருக்கிறாரு, சிவனுக்கு பின்னாடி சடையப்ப சுவாமி இருக்கிறாரு. கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் அண்டு கருப்புசாமி கோயில் இருக்குது. அந்த பிக்கப் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம போகணும். அவ்வளோ தூரம் நம்ம இறங்க வேண்டியது இருக்குது. வாங்க போகலாம். காய்ஸ், இறங்குறப்ப ரொம்ப பார்த்து கவனமாக இறங்கணும். பூராமே பாறையாக இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அவ்வளோதான். அங்கேயே மேலேயே ஒரு 10 ரூபாய்க்கு லெமன் ஜூஸ் கொடுத்தாங்க. அதை குடிச்சிட்டு தெம்பா இறங்க ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளாக இந்த கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 1,00,000 பேருக்கு மேலே வருவாங்களாமா. அந்த அளவுக்கு சரியான ஃபேமஸ்ஸு. பாருங்க இறங்குறது எப்படி இருக்குன்னு. ஆனால் வெள்ளியங்கிரி மலை ஏறி இறங்கின பின்னாடி எந்த மலையாக இருந்தாலுமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. அவன் அடித்த அடிக்கு எந்த மலையாக இருந்தாலும் ஈஸியாக தான் தெரியுது. என்ன வெள்ளியங்கிரி மலையில் நிற்காம ஏறிட்டே இருப்போம். இங்கே கொஞ்சம் இடையில ஒரு இடத்துல நின்ட்டோம், செம்ம க்ரௌடாக இருக்கிறனால கோயிலுக்கு போகிற இடத்துல. அங்கே எப்படி விட்டு போனாங்களோ அதே மாதிரி விட்டுட்டு போகிறானுங்க. ஆதி. ஸோ கைஸ், நம்ம மலை ஏறி கீழே இறங்கியாச்சு. சாமி தரிசனம் நல்லா பண்ணியாச்சு. செம்ம டயர்டு. இது ஆடி அமாவாசைனால கூட்டமாக இருந்துச்சு. நார்மல் டேஸ்லேயும் இங்கே மேலே அலோவ் பண்ணுறாங்க. பட் ரொம்ப வந்து ஆள் நடமாட்டம்லாம் இருக்காது. அதனால கொஞ்சம் ஆமாம், அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணக்கூடாது.
இந்த டைம் வந்தீங்கன்னா க்ரௌடு பயங்கரமாக இருக்கும். நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். நாங்கள் மேலே ஏறப்ப கெடா வெட்டணும், கீழே இறங்கணுன்னா செஞ்சு முடிச்சிட்டாங்க. நம்ம இப்போ கெடா விருந்தை ஒரு புடி பிடிக்க போகிறோம்.
நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓகே.
ஸோ கைஸ், ஆடி அமாவாசை டேவை நல்லபடியாக சடையாண்டி கோயிலில் ஃபினிஷ் பண்ணிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு இருக்கும்போது சரியான மழை, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் சரியான மழை.
ஒரே மழை, சரியான மழை, சரியான மழை.
அப்பயும் மழையெல்லாம் பொருட்படுத்தாமல் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
தடிக்கஞ்சி ஒரு அடி தான்.
ஆ சரி. ஸோ கைஸ், இந்த கோயிலோட லொக்கேஷன், கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம செம்பட்டிலேருந்து ஆத்தூர் வந்து அங்கேருந்து அக்கரைப்பட்டி, கிட்டத்தட்ட செம்பட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கும்.
ஆத்தூர்லேருந்து அக்கரைப்பட்டி.
மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் வசதி அந்த அளவுக்கு இருக்காது. இந்த ஆடி அமாவாசைக்கு மட்டும்தான் சிறப்பு பேருந்து விட்டுருப்பாங்க.
அது ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் தான்.
அந்த கிளிப்பு நான் உங்களுக்கு வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு நாள் மட்டும் டிக்கெட் வந்து 15 ரூபாவா?
ஆமாம், ஸ்பெஷல் பஸ்னால
15 ரூபா ஸ்பெஷல் பஸ்ஸுனால ஃப்ரீ டே
மகளிருக்கு மட்டும் ஃப்ரீ, அது கிடையாது, இதுக்கு காசு இருக்கு.
ஃப்ரீ டே டிக்கெட் கேட்டாங்க. ஆனால் கம்பல்சரி காசு வாங்குறாங்க 15 ரூபா. அண்டு வந்து இது டைமிங்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசைக்கு வந்தீங்கன்னா 6 மணி வரைக்கும், 6 மணி வரைக்கும் தானே?
காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும்.
6 மணி வரைக்கும் தான் மேலே ஏற முடியும். அதுக்கு மேலே அலௌடு இல்லை. நீங்கள் மற்ற டைமில் வந்து,
போலீஸ் வேற வாட்ச விட்டே இருக்கிறாங்க, எப்படியுமே தப்பிக்க முடியாது.
ஆமாம், மற்ற டைமில் வந்தீங்கன்னா நீங்கள் சுத்தமாக மேலே ஏறவே முடியாது. இங்கே ஒருத்தர் எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கிடக்குறான். ஸோ கைஸ், நீங்கள் மற்ற டைமில் வந்தீங்கன்னா கீழே சடையாண்டி கோவில் மட்டும் இருக்குது. அங்கே அடிவாரத்தில் மட்டும் சாமி கும்பிட்டுக்கலாம்.
அடிவாரம் இருக்குது.
மேலே ஏறுறதுக்கு அலௌடே இல்லை. ஆடி அமாவாசைக்கு மட்டும் வந்தீங்கன்னா மேலே போனீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது. அப்புறம் என்ன அந்த சித்தர் கன்னிமா இருக்குது, 18 சித்தர்கள்.
கன்னிமார் 18 சித்தர்கள் இருக்காங்க.
அந்த இதையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வரலாம். அண்ட் இந்த ஸ்பாட்டோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம Tamil சினிமாவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 34 படம் வந்து
இது ஒரு ஹிடன் ஜெம்மாவே நம்ம பார்க்கலாம் இந்த பிளேஸை.
அந்த அளவுக்கு இங்கே வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா என்னென்ன படம்?
என்னன்னா கருப்பன், அரண்மனை கிளி, அப்புறம் வந்து ஒரு எப்பிக்கான படம்னா இந்த படம்.
ம் ம்
என்ன படம் சொல்லாங்கன்னா கிழக்கு சீமை.
கிழக்கு
ரொம்ப ரொம்ப ஃபேமஸான படம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா.
ஃபேமஸான படம். அதில் ஒரு கிட்டத்தட்ட 34 படம் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஸ்பாட்டு இது. நீங்கள் இந்த சைடு dindugul ஏதாவது வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போங்க, சூப்பராக இருக்கும்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு நேச்சுரலா நீங்க
பீஸ்ஃபுல். பக்கத்துலேயே டேம், ஆத்தூர் டேம் இருக்குது.
டேம் இருக்கு.
காமராஜர் டேம் தானே?
காமராஜர் டேம்.
காமராஜர் டேம் இருக்குது.
தண்ணி வேற இப்போ ஃபுல்லா வேற இருக்கு.
பார்க்குறதுக்கு உங்களுக்கு மேலே மலையில் ஏறி நான் காமிச்சிருப்பேன்.
எனிவே
எனவே கைஸ், இதோட இந்த விளாகை எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் ஃபாலோ உண்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. உனக்கு ஏதாவது சொல்லணுமா?
அடுத்த சுவாரஸ்யமான விழாவை சந்திக்கலாம்.
Okay, bye bye.
பாய்.